கையாளுங்க இடை கொள்ளுங்க பங்கிகள், நாம் மிரட்டிடுவோம் குருவிகளை செடிகள்.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
நடையுடைய அன்னங்களை வந்தேடா, நான் மாதுவல்லி கவுனெறிந்தால் மாண்டேடுவேன்.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் கொத்தி கொத்தி தினையறுக்கு குருவிகள்லாம் நல்லா கோலம் வரண பட்சிகளை வந்தேடாதே.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் மடைப்புறம் மயிலினமே வந்தேடாது, இங்கே மாதுவல்லி கவுனெறிந்தால் மாண்டேடுவேன்.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் கண்ணங்கரு காகங்களை வந்தேடாது, இங்கே கால் வளர்ந்த கொக்குகளை மாண்டேடுவேன்.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் வெள்ள வெள்ள கொக்குகளை வந்தேடாது, இங்கே கால் பறக்கும் சிட்டுக்களை மாண்டேடுவேன்.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் ஆலோலம் ஆலோலம் என்று சொல்லி வள்ளி அதட்டி விட்டாள் குருவிகளை தினையை விட்டு.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் பறவைகளே பறவைகளே எங்க வந்தீங்க? இங்கே பழுத்த பழம் இருக்குதுன்னு பார்க்க வந்தோமுங்க.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் குருவிகளே குருவிகளே எங்க வந்தீங்க? இங்கே கோவப்பழம் இருக்குதுன்னு கொத்த வந்தோமுங்க.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தயார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய தகதிகதோம்
திகதிகதோம் தாதா தைய தைய தரிகடதை.